HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் கலந்துரையாட திரு ராஜகம்பீரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இன்னைக்கு சிட்டியில் ஹார்ட் ஆஃப் the news வந்து நாம் தமிழர் வந்து KALIAMMAL வளர்க்க போகிறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் சார், உண்மையா பொய்யா இல்லை வதந்தியா?
நாம் தமிழர் கட்சியிலே வந்து தொடர்ச்சியாக தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவர்கள், மண்டல செயலாளராக இருக்கிறவர்கள் என்று பல பேர் வந்து மாவட்ட செயலாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் என்று ஒரு கட்சியிலே வந்து அலை அலையாக கூட்டமாக வந்து சேர்வார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு அலை அலையாக வெளியேறுகிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் அடிப்படையிலே ஒரு கட்சியை எப்படி கட்டமைப்பது, எப்படி நிர்வாகம் செய்வது, எப்படி வழி நடத்துவது என்பதற்கு ஒரு பெரிய நீண்ட பயிற்சி தேவைப்படுகிறது. கட்சியினுடைய அடிமட்ட வேலைகள் பார்க்கிறவர்களுக்கு அதனுடைய அனுபவம் வந்து புரியும். ஒரு கிளை செயலாளராக இருந்து ஒன்றிய செயலாளராகி, மாவட்ட செயலாளராகி, மாநில பொறுப்புகளுக்கு வந்தவர்களுக்கு எப்படி வந்து அந்த கட்சியை வந்து கட்டமைப்பது, எப்படி ஆர்கனைஸ் செய்வது, போராட்டங்களை எப்படி வடிவமைப்பது, பிரச்சனைகளை எப்படி வந்து தீர்ப்பது, கட்சி நிர்வாகிகளுக்குள் இருக்கக்கூடிய முரண்களை எப்படி தீர்ப்பது, யாருக்காவது மன வருத்தம் இருந்தால் அதை எப்படி பேசி சரி கட்டுவது, கட்சி நிர்வாகிகளினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான விசேஷங்களுக்கு போவது, துக்க வீடுகளுக்கு போவது, அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப நெருக்கடியான கடன் சுமை இருந்தால் அதையெல்லாம் வந்து நிவர்த்தி செய்வதற்கு உதவி செய்வது என்று பல கட்டமைப்போடு தான் கட்சி நடத்துறாங்க. கட்சி நடத்துவது என்பது இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்ல இருக்கிறவன் வந்து குடும்பம் நடத்துறது ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பங்கள்ல, 2 பேர் இருக்கிற குடும்பங்கள்லயே முரண்பாடுகள் வந்து விடுகிறது. அதை தீர்ப்பதற்கு முடியல பல பேரால. ஆனால் முகம் தெரியாத மனிதர்கள் வந்து லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் ஒரு கட்சியில வந்து சேர்கிற போது பல முரண்பாடுகள் ஏற்படும். அதை தீர்த்து வைப்பதற்கு ஒரு பொறுமையும் ஒரு நிதானமும் ஒரு அறிவார்ந்த செயல்பாடும் தேவை. SEEMAN ஐ பொறுத்தவரையில வந்து எப்படின்னா, அவர் வந்து ஒரு அடிப்படையில இருந்து வந்த தலைவர் அல்ல, ஒரு ஆக்சிடென்ட் லீடர். அவர் ஈழத்தமிழர்கள் வந்து கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது அந்த இறுதி யுத்தத்திலே, அது ஒரு சர்வதேச போர், போராட்ட குழுக்களை எல்லாமே அழித்து ஒழிக்க வேண்டும் என்று ஒரு சர்வதேச அளவிலே நடந்த ஒரு போரிலே இந்தியா பங்கேற்றது. அன்றைக்கு மத்திய அரசாங்கமாக இருந்த காங்கிரஸ் கட்சி ராஜீவ் காந்தியினுடைய படுகொலைக்கு வஞ்சம் தீர்க்கிற வாய்ப்பாக அதை பார்த்து கொண்டது. ஆனால் ஒரு மாநில முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஒரு இராணுவத்தை கட்டுப்படுத்தவோ அந்த படைகளை அனுப்பாதே என்று சொல்லவோ குரல் எழுப்ப முடியுமே தவிர அவருக்கு அதை தடுப்பதற்கான அதிகாரம் கிடையாது. அவர் கோரிக்கை வைத்தார், அவர்கள் செவிமடுக்கவில்லை. அப்ப எப்படி தமிழர்கள் கையறு நிலையில் இருந்தார்களோ அப்படிதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் இருந்திருக்கிறார் அன்றைய காலகட்டத்தில். ஆனா இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ரொம்ப தந்திரமாக எல்லா பழியையும் தூக்கி திமுக மேல போட்டாங்க.
ஈழத்தமிழர் பிரச்சனையை TAMILNADU-லே வந்து எல்லா தமிழர்களுக்குமான பிரச்சனையாக மாற்றியதே திமுக தான். திராவிட இயக்கங்கள் மாறி மாறி எம்ஜிஆர் கலைஞரும் மாறி மாறி உதவி செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு ஆயுத குழுக்களுக்கான பயிற்சி அளித்ததிலே இருந்து எல்லாவற்றிலுமே இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலே தான் பயிற்சி அளிக்கப்பட்டது. எம்ஜிஆர் தான் அவர்களுக்கான நிதி உதவியெல்லாம் செய்தார். கலைஞர் அவர் அதை வந்து அரசியல் மயமாக ஒரு மக்கள் போராட்டமாக எல்லாம் மாற்றினார். இந்த கடந்த கால வரலாற்றை எல்லாம் அறியாத இன்னொரு தலைமுறை வந்தபோது அந்த தலைமுறையிடத்திலே ஈழத்தமிழர்கள் சாவுக்கு முழுக்க முழுக்க காரணமே கருணாநிதி தான் என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்து ஏறத்தாழ SEEMAN வெற்றியும் பெற்றுவிட்டார். இப்படி கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சியை எப்படி வழி நடத்துவது? வெறும் பொய்களை வைத்து வழி நடத்துவதா? உணர்ச்சி மயமாக பேசுவதை வைத்து வழி நடத்துவதா? அப்புறம் இந்த அரசியலை எப்படி கொண்டு செல்வது? ஒரு விடுதலை அரசியல் என்று வருகிற போது எல்லா மக்களையும் ஒன்று திரட்டுவதற்கு தான் எல்லாரும் முயற்சி செய்வாங்க. ஆனா இவர் என்ன செய்தார்னா, எப்படி பாஜக வந்து மத சிறுபான்மை மக்களை வந்து எதிரிகளாக சித்தரித்து மத பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்டுவதை ஒரு உத்தியாக வைத்திருக்கிறார்களோ, இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டி இந்துக்களை ஒன்று திரட்டுவது, அதுதான் வந்து திருப்பரங்குன்றத்தில் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. பல ஊர்களில் அவங்க ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அந்த அரசியலை நேரடியாக அவர் என்ன செய்யறாருன்னா, SEEMAN வந்து மொழி சிறுபான்மை மக்கள், தெலுங்கு பேசுகிற மக்கள், TAMILNADU-லே அவர்கள் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி உருது பேசுகிறவங்க, சௌராஷ்டிரா மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து மதுரையில பெரிய அளவில் இருக்காங்க. இவர்களையெல்லாம் எதிரிகளாக கட்டமைத்து தமிழ் தேசியத்துக்கு இவங்க தான் எதிரி என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை உருவாக்கி முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை கடந்த காலங்களிலே கட்டமைத்த பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள், பாரதிதாசன் போன்றவர்கள் எல்லாம் தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன்வைத்தாங்க. புலவர் கலியப்பெருமான் போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்திய தேசியத்துக்கு கீழே இருந்து கொண்டு தமிழ் தேசியம் பேசுவது நடைமுறைக்கு ஒவ்வாது, அவர்கள் வந்து வடக்கே இருந்து அவர்கள் மொழியை நம் மீது திணிக்கிறார்கள், அவர்கள் அதிகாரத்தை நம் மீது திணிக்கிறார்கள், இப்பொழுது கூட TAMILNADU-லே கல்விக்கான நிதியை தரமாட்டோம் என்று பகிரங்கமாக அவர்கள் மிரட்டுகிறார்கள். அப்ப தமிழ் தேசியத்துக்கு உண்மையிலேயே எதிர் நிலைப்பாட்டிலே இருக்கக்கூடிய தேசியம் எதுவென்றால் இந்திய தேசியம். அவர்கள் தான் நம் மீது மொழியை திணிக்கிறார்கள், அவர்கள் தான் பண்பாட்டை திணிக்கிறார்கள், கலாச்சாரத்தை திணிக்கிறார்கள், நமக்கு வந்து நிதி தர மறுக்கிறார்கள், எல்லா ஆதிக்கத்தையும் அவர்கள் ஏற்றுக்கிறார்கள். ஆனா நேரடியாக அவர்களை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லாத SEEMAN முழுக்க முழுக்க திராவிடம் தான் நமக்கு எதிரி என்று சொல்லுகிறார். ஆனால் இந்திய எதிர்ப்பு போரிலே உயிர் தியாகம் செய்தவர்கள் எல்லாருமே திராவிட இயக்கத்துக்காரர்கள் தான். தாளமுத்து நடராசன் தொடங்கி சிவகங்கை ராஜேந்திரன் இருந்து ஒரு மிக நீண்ட ஒரு வரிசை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் SEEMAN-க்கு வந்து மறைந்த பின்பு மாமனாராக மாறிய காளிமுத்தவர்கள், சபாநாயகராக இருந்த காளிமுத்தவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே சட்ட நகலை எரித்து மாணவர் போராட்டத்திலே சிறைக்கு போனவர். அவரே திராவிட இயக்க தீரர் தான். ஆனால் அவரையெல்லாம் தமிழ் தேசிய போராளியாக மாற்றுவதற்கு மிக கடுமையாக முயற்சி செய்கிறார். தாளமுத்து நடராசன் எல்லாம் அப்புறம் எல்லாரையுமே உறவு முறை சொல்லி தான் அவர் அழைப்பார். எங்க தாத்தா தாளமுத்து நடராசன் என்னமோ ஒரு நேரடியாக அவருக்கு உறவு முறை மாதிரியும், மற்ற தலைவர்கள் அவர் மற்றவர்கள்லாம் ஏதோ தமிழர்கள் அல்லாதவர்கள் போலவும் ஒரு டுபாக்கூர் வேலையை அவர் எப்பவுமே பார்ப்பார்.
அதனால கட்சி நடத்துவதற்கு அவருக்கு பயிற்சி இல்லை. அவர் திரைப்படம் எடுப்பதற்காக வந்தவர். அந்த வேலையும் அவருக்கு வெற்றிகரமாக அமையலை. அவர் எடுத்த திரைப்படங்கள் எல்லாம் தோல்வி படங்கள். 99% தோற்று போனவர் சினிமாவில். அதனால தனக்கு ஒரு பேச்சாற்றல் இருக்கிறது. பெரியாரிய மேடைகளிலே வந்து அவருக்கு வாய்ப்பு வழங்கினார்கள். அதை பயன்படுத்தி தான் ஈழ அரசியலை அங்குதான் போய் தெரிந்து கொண்டார். அவருக்கு வாசிப்பு பழக்கம் கூட பெரிய அளவில் கிடையாது. எனவே அவர் என்ன செய்துட்டார்னா, திடீர் தலைவராக அவர் மாறிட்டார். திடீர் தலைவராக மாறுகிற போது அவருக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு புலவன் போய் மன்னரை பாடுவதற்கு போன போது மன்னர் பரிசு கொடுக்கிறோம் என்கிற அடிப்படையிலே ஒரு யானையை பரிசாக கொடுத்து விட்டான். அப்ப யானைக்கு சேர்த்து சோறு போட வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் பஞ்சம் புடைக்கிறதுக்காக அரசியலுக்குள்ள வந்தவர், இவருக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்கிற யானையை கொடுத்துட்டாங்க. அந்த யானையை அவரால் மேய்க்க முடியல. அவருக்கு கட்சி நடத்த தெரியல. அப்படி கட்சி நடத்த தெரிந்தவர்கள், ஆலோசனை சொல்லுகிறவர்கள், மூத்தவர்கள் பல பேர் ஒரு கூட இருந்து ஒத்துழைப்பு செய்த போதெல்லாம் அவர்களை அவமரியாதையாக பேசி பல பேரை அனுப்பிட்டார். அப்ப இந்த கட்டத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கிற போது கட்சியை வைத்துக் கொண்டு அவர் வசூல் செய்தார், பிறர் நிதியை திரட்டினார். தொடக்க காலத்துல என்ன செய்தாரு, திமுகவுக்கு எதிராக அவர் பேசுகிறார் என்பதை ஜெயலலிதா பயன்படுத்தி கொண்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னார். அதன் வழியாக ஒரு வசூல் வேட்டை நடத்தினார். அப்புறம் ஈழத் தமிழர்கள்ட்ட வசூல் வேட்டை நடத்தினார். பின்னால இப்பொழுது ஒவ்வொரு இடமா வசூல் பண்ணி முடிச்ச பின்னாடி கடைசி கட்டமாக பாஜகவிடம் ஒரு சரணடைந்து விட்டார். பெரியாரை எதிர்த்து பேசுவதற்கான கூலியை பெற்றுக் கொள்வதற்கு அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து சீரழிவுக்கு எல்லாமே பெரியார் தான் காரணம் என்று சொல்லுகிறார். பெரியார் தமிழ் சமூகத்துக்கு என்ன துரோகம் செய்தார், என்ன தவறு செய்தார், ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் ஆதாரமே அவரிடம் இல்லை. இப்பொழுது இந்த கருத்து அவருடைய காலையில ஒரு பேச்சு, மத்தியானம் ஒரு பேச்சு, போன மாசம் என் தம்பி விஜய்ன்னு சொல்றது, இந்த மாசம் அடிபட்டு செத்து போயிடுவாங்கிறது, அடுத்த மாசம் வந்து பெரியார் தான் இந்த நாட்டை கெடுத்தாருங்கிறது என்று தொடர்ச்சியாக அவருக்கு முன்னுக்கு பின் முரணாக பேசுவதை வந்து பல பேரை சகித்துக் கொள்ள முடியவில்லை. நல்ல வேளையாக காளியம்மாளுக்கு அவர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகாமல் பார்த்துக் கொள்வார். SEEMAN இடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான குணம் என்னன்னா, தான் எப்படி பேச்சாற்றலிலே மேலே வந்து விட்டோமோ, குறுக்கோழியிலே தலைமை பதவி அடைந்து விட்டோமோ, அது மாதிரி வேறு யாரும் வந்து விடக்கூடாது என்பதற்காக கட்சியிலே இரண்டாம் கட்ட தலைவர்களே இருக்கக்கூடாது என்கிற ஒரு நடவடிக்கையில அவர் தீவிரமா இருக்கிறார். அதனாலதான் கடந்த காலங்களிலே ராஜீவ்காந்தி போன்றவர்கள், அது மாதிரி வந்து கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் வந்து கொஞ்சம் ஸ்டார் பேச்சாளர்களாக வந்தபோது நட்சத்திர பேச்சாளர்களை எல்லாம் நகர்த்தி விட்டார். தொடர்ந்து அவர் என்ன செய்தார்னா, இப்ப காளியம்மாளுக்கு ஒரு முக்கியமான வெளிச்சம் கிடைக்கிறது, ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது. அதுபோக ஏற்கனவே அவர் கடலோர மாவட்டங்களிலே ஒரு தீவிரமான செயல்பாட்டாளராக இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் முதன்மை பொறுப்புக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக காளியம்மா அவர் பிசுறு தட்டி விட்டுன்னு அவர் பேசியிருக்கிறார். அந்த ஆடியோலாம் வெளிவந்துச்சு. அதனால எவ்வளவு காலம் தான் பொறுப்பது, ஏறத்தாழ 6 மாத காலமாக KALIAMMAL அமைதி காத்துவிட்டு இனிமேலும் இது நீடிக்க முடியாது என்கிற நிலை வந்தபோது அவர் ஏற்கனவே சமூக செயல்பாட்டாளர் தான், அந்த அடையாளத்திலேயே நான் உங்கள் விழாவிலே கலந்து கொள்கிறேன் என்று தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டிலே நடக்கிற ஒரு விழாவிற்கு வருகை இருக்கிற போது அந்த அழைப்புகளிலே சமூக செயல்பாட்டாளர் என்று சொன்னதன் மூலமாக அப்படி பேரை போடுங்கள் என்று அவரை சொல்லியிருக்கிறார் என்று சொன்னதன் வழியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் வெளியேறிவிட்டார்.
ஓ,
அதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியதற்கு பின்னால் அவர் எங்கு போகிறார் என்கிற ஒரு புதிர் இப்பொழுது ஏற்பட்டது.
தவெக போகிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
தவெகவை பொறுத்தவரையில எப்படின்னா, சீமானுக்காவது இயக்கவாதிகளோடு போராட்டக்காரர்களோடு ஒரு குறைந்தபட்ச நட்பாவது இருக்கும். விஜய் அவர்கள் எப்படின்னா வந்து திரிசங்கு சொர்க்கம் என்று சொல்வார்கள். அது பூமியிலும் இல்லை வானத்திலும் இல்லை, நடுவிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி கள அரசியலும் அவருக்கு தெரியாது, கருத்தியல் அரசியல் என்பதும் கூட அவருக்கு ஆலோசகர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. எனவே விஜய் வந்து என்ன செய்யறாருன்னா, முக்கியமான காலகட்டங்களில் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஓராண்டு காலம் ஆரம்பித்ததற்கு பின்பு கூட தீவிரமான கள அரசியலுக்கு செல்லவே இல்லை. ஒரே ஒரு முறை பரந்தூருக்கு போனார், ஒரே ஒரு முறை ஆளுநர் மாளிகைக்கு போனார் என்பதை கழித்து விட்டு கட்சி நடவடிக்கை என்று சொல்லுகிறது பெரிய அளவில் இல்லை. அதனால KALIAMMAL போன்றவர்கள் வந்து திமுக அதிமுக என்கிற இரண்டு வாய்ப்பை தான் வந்து முழு நேர அரசியல்வாதியாக எடுத்துக்கொள்ள முடியும்.
இந்த தீவிரமான திராவிட எதிர்ப்பாக இருந்தாங்களே அவங்க திமுகவோடு சேர்றதுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அதாவது திராவிட எதிர்ப்பு அவர்களின் கருத்தா அந்த கட்சியின் கருத்தா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உதாரணத்திற்கு கடந்த காலங்களிலே திமுகவை மிக கடுமையாக விமர்சித்தவர்கள் பல பேர் திமுகவில் இணைந்திருக்கிறார், பல பேரை நாம் பார்த்திருக்கிறோம். அப்ப அது கட்சியின் கருத்து என்றுதான் நாம் பார்க்க முடியும். அதிமுகவில் இருந்தால் திமுக திட்டினாதான் இங்க இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக பேச வேண்டிய சூழலும் சில பேர் இருப்பார்.
ஓகே,
அதனால திராவிட எதிர்ப்பு என்பது வந்து தமிழ்நாட்டிலே வந்து யாருக்கு பலனளிக்கும்? திராவிட எதிர்ப்பு என்பது முழுக்க முழுக்க யாருக்கு பலனளிக்கும் என்றால் பார்ப்பன கும்பலுக்கு தான் பயனளிக்கும், பாஜகவிற்கு தான் பலனளிக்கும். அந்த கோட்பாட்டை எதற்கு ஒரு மீனவ சமூகத்திலே இருந்து வரக்கூடிய, ஒரு அடித்தட்டு சமூகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய காளியம்மாளின் கருத்து என்று நாம் கருத முடியாது. காளியம்மாளுக்கு இப்படி ஒரு கருத்தை பேச வேண்டும் என்று அவர் இதுவரைக்கும் இருந்த கட்சி கட்டளையிட்டு இருக்கிறது. அதனால அது அவரின் கருத்து என்று சொல்ல முடியாது. அதனால இரண்டில் ஒரு கட்சியை தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுகவோடு அவருக்கு ஒரு நெருக்கமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
நன்றி. நல்ல விஷயம் சார். இப்போ வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு SEEMAN வந்து இந்திய தேசம், நீங்கள் சொன்ன மாதிரி இந்திய தேசத்தோடும் போராடலை, அதே மாதிரி தமிழீழத்துக்காக ஆரம்பித்த அந்த கட்சி தமிழீழ மக்களுக்காக இது வரைக்கும் அவர் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ அவருடைய எதிர்காலம் எப்படி தான் இருக்கும்?
SEEMAN எதிர்காலத்தை பற்றி அவரே சிந்திக்கிறார். இந்த கட்சியினுடைய ஒற்றை தலைமையாக தான் இருக்க வேண்டும்.
தான் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை வைத்துக் கொண்டு திரள்நிதியை வந்து திரட்ட வேண்டும். திரள்நிதிக்கு வந்து என்ன வழி என்று சொன்னால் உதயநிதி கருணாநிதி எல்லாம் எதிர்க்க வேண்டும், அவ்வளவுதான். அதனுடைய விளைவாக திரள்நிதி வர வேண்டும். அதனால ஈழத்தமிழர்களினுடைய கோபத்தை, அந்த நெருப்பை வந்து சாம்பல் பூக்க விடாமல் பார்த்துக் கொள்கிற வேலையை அவர் செய்கிறார். அந்த கோபம் மங்க விடாமல் பார்த்துக் கொள்கிறார். அதன் வழியாக அவருக்கு ஒரு திரள்நிதி வருகிறது. இப்பொழுது பாஜகவோடு அவருக்கு ஒரு கருத்தியல் உடன்பாடு வந்து விட்டது. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எங்களுடைய பார்ட்னராகவே மாறிட்டாருன்னு அவங்க சொல்றாங்க. அதனால வந்து ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் அவரை கூட்டு போய், இவரை நீங்க முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துங்க, அண்ணாமலை முகத்தை காட்டினா ஓடாது, வண்டி ஓடாது என்று இவரை பரிந்துரை செய்கிறார்.
ஓ.
அதனால தமிழ்நாட்டிலே வந்து அடுத்த, அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து உண்மையிலேயே பதவியிலே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் முதலமைச்சராக கனவு காண்கிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விஜய் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொள்கிறார். ஏற்கனவே நெடுங்காலமாக மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று அவரும் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதி கொண்டார். அண்ணாமலை சாட்டையாலை கூட அடித்துக் கொள்கிறார், தன்னை எப்படியாவது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மக்களிடத்திலே மன்றாடுகிறார். அவரும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார். அப்ப ஏற்கனவே உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் மீண்டும் முதலமைச்சராக விரும்புகிறார். இப்பயே நம்ம கணக்கில் வந்து 4 முதலமைச்சர்கள் வந்து விட்டாங்க. SEEMAN தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதுகிறார். இப்ப 5 முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கிற போது தமிழ்நாட்டுக்கு 5 முதலமைச்சர்கள் தேவையில்லை, ஒரே ஒரு முதலமைச்சர் போதும் என்று நினைக்கிறவர்கள் திமுக ஓட்டு போடுவார்கள். 5 முதலமைச்சர் வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் 5 திசைகளிலே பிரிந்து போவார்கள். எனவே கண்கட்டிய தூரம் வரைக்குமே வந்து திமுகவுக்கு எதிரி கட்சிகள் என்று யாரெல்லாம் தன்னை சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் எதிரி கட்சிகளாக இல்லை, உதிரி கட்சிகளாகத்தான் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஒரு குடையின் கீழோ ஒரு அமைப்பின் கீழோ ஒன்று கூடுவதற்கான கூட்டணிக்கான சாத்தியங்களோடும் அவர்கள் இல்லை. எனவே நிச்சயமாக வந்து திமுக எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டிலே எவ்வளவுதான் பேசினாலும் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாமல் தான், அதிகாரத்தை அடைகிற அளவுக்கு சாத்தியம் இல்லாமல் பின்தங்கி தான்.
சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி எதிரிகள் எல்லாம் உதிரி கட்சி ஆகிட்டாங்கங்கிறது உண்மை. ஆனால் இன்றைக்கி திராவிடத்தை எதிர்த்து திராவிடத்தை நிர்மூலமாக்கணும்னு BJP பண்ணுற ஒவ்வொரு கட்டு இதுவும் இன்றைக்கி பாருங்க, டெல்லிக்கு கொடுக்குற ஒரு பொருளாதார நெருக்கடியை வந்து இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. இது 2026 நம்மளை வந்து தோற்கடிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துலேயே வந்து திராவிடத்தை தோற்கடிக்கணுங்கிற எண்ணத்துலேயே BJP மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. இவ்வளோ நெருக்கடிகளை தாங்கி இந்த திராவிடம் வந்து ஜெயிக்கணுமா ஜெயிக்குமான்னு கேட்குறேன்.
இல்ல, பாஜக செய்யக்கூடிய ஒவ்வொரு துரோகமும் தமிழ்நாட்டுக்கு செய்ய எதிர்நிலைப்பாடு எடுப்பது எல்லாமே அதனுடைய அறுவடை முழுக்க திமுகவுக்கு தான் போய். திமுக ஒரு காலத்திலே அதிமுகவுக்கு எதிராக பேசித்தான் அரசியல் நடத்தினார்கள். இன்றைக்கு அவர்கள் பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை முன்வைக்கிறார். அதனால பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு வெள்ள பேரிடர் நிதி தரமாட்டோம் என்று சொன்னாலும் சரி, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்காமல் விட்டாலும் சரி, மெட்ரோ பணிகளுக்கு உரிய நிதியை தருவதை தாமதமாக இழுத்தடித்தாலும் சரி, அல்லது கல்விக்காக தர வேண்டிய பணத்தை வந்து தராமல் இழுத்தடித்து தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்தாலும் சரி, இதனுடைய எல்லா பலனையும் பாஜக நிச்சயமாக அனுபவிக்கும். ஏற்கனவே தமிழ்நாட்டிலே பாஜகவிற்கு புல் முளைக்காமல் இருக்கிறது. இன்னும் ஒரு புதை குழிக்குத்தான் பாஜக போக போகிறதே தவிர நிச்சயமாக வந்து திமுகவை அவர்கள் ஒரு நாள் வெல்ல முடியாது. மக்களுடைய கோபத்துக்கு அவர்கள் ஆளாவார்கள். இது வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்துக் கொண்டு பாஜக வந்து ஒரு குழப்பத்தை விளைவித்துக் கொண்டு வடநாட்டிலே இருப்பதை போல மத பிரச்சனைகளை கிளப்பி விட்டால் மட்டுமே இந்த மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று நம்பக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள். மதுரையில கூட திருப்பரங்குன்றம் பிரச்சனையை அவர் கையில் எடுத்த போது சொந்த ஊர் மக்கள் இதை ஏற்க மாட்டேன், நாங்கள் தாயா புள்ளியா இருக்கிறோம், எங்களோட வந்து தேவையில்லாத வம்பிழுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலைமையில தான் மக்கள் இருக்கிறார்கள். வெளியூரிலே இருந்துதான் சமூக விரோதிகளை கொண்டு வந்து பக்தர்கள் வேடமிட்டு கத்த விட்டார்களே தவிர அவர்களால் அரசியல் செய்ய முடியவில்லை. அவர்களுடைய ஒவ்வொரு தோல்வியும் உறுதி செய்யப்படுது. திமுக இருக்கிற வரைக்கும் பாஜக இருக்க முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில உதயசூரியன் உதித்தால் எப்படி வந்து அது பொழுது விடிந்து விடுமோ அது போலதான் பாஜக என்கிற இருள் வந்து தமிழ்நாட்டில் இருப்பதற்கு சாத்தியம்.
சரி, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சார், இப்போ அந்த திராவிடத்தோட இருமொழி கொள்கை தோற்று போச்சு, 52% பேர் வந்து இன்னைக்கு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நோக்கி போயிட்டுருக்காங்க, அதனால் மும்மொழி கொள்கை ஏற்றுக்குங்க, தோற்று போன விஷயத்தை ஏற்றி ஏன் தொங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. இது என்ன சார்?
இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது ஒரு தவறான வாதம். ஆங்கிலம் படித்த காரணத்தினால், என்னுடைய தாய்மொழியிலே தான் நான் என்னுடைய கல்வியை பெற வேண்டும், ஆங்கிலம் படித்த காரணத்தினால் வந்து இன்றைக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளிலே தமிழர்கள் உயர்ந்த பதவிகளிலே இருக்கிறார். சிங்கப்பூருக்கு போகிறார்கள், மலேசியாவுக்கு போகிறார்கள், சவுதி அரேபியாவுக்கு போகிறார்கள், அமெரிக்கா போகிறார்கள், கனடா போகிறார்கள். உலக நாடுகள் முழுக்க உயர்ந்த பொறுப்புகளிலே போய் தமிழர்கள் இருப்பதற்கு காரணம் அவர்கள் ஆங்கிலம் படித்ததுதான். அரசு பள்ளிக்கூடத்திலே படித்த மயில்சாமி அண்ணாதுரை போன்றவர்கள் விஞ்ஞானிகளாக இருக்கிறார். கடந்த காலங்களிலே அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் வரைக்கும் உயர்ந்தார். இஸ்ரோவினுடைய தலைவராக சிவன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருமே வந்து இருமொழி கொள்கையால் வெற்றி பெற்றவர்கள். ஆனால் Hindi படித்ததால் என்னுடைய வாழ்க்கை உயர்ந்தது என்று சொல்லக்கூடியவர்களை பாஜகவால் காட்ட முடியுமா என்று கேட்டால், இந்திக்காரர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே சென்ட்ரல் ரயில் நிலையத்திலே வந்து சாரசாரையாக இறங்கி நம்மளுடைய தமிழ்நாட்டிலே கூலி வேலை பார்ப்பதற்கு, கட்டட வேலை பார்ப்பதற்கு, உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வேலை பார்ப்பதற்கு, பாட்டாளிகளாக வேலை செய்வதற்கு, பாலங்கள் கட்டுவதற்கு தான் வந்திருக்கிறார்களே தவிர Hindi பேசியதால் அவர்கள் எல்லாம் உயர்ந்து விட்டார்கள் என்று காட்டுவதற்கு அவர்களுக்கு எந்த உதாரணமுமே கிடையாது. அப்புறம் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒருவனுக்கு, தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிறவனுக்கு, ராமநாதபுரத்தில் இருக்கிறவனுக்கு, அல்லது ஏதாவது ஒரு பின்தங்கிய கிராமங்களிலே மதுரை பகுதிகளிலே இருக்கக்கூடிய ஒருவனுக்கு Hindi படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மதுரையிலே மீனாட்சி அம்மன் கோயிலை சுட்டி காட்டுவதற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்டோ ரிக்ஷாக்காரர்கள் எல்லாம் வெள்ளக்காரியெல்லாம் வர்றாங்க, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் வர்றாங்கன்னா அவங்க மீனாட்சி அம்மன் கோயிலை காட்டுவதற்கு வருகிறவர்கள் 16 பாஷை பேசுகிறார்கள்.
அப்ப அவர்களுக்கு தேவை ஏற்படுகிறவர்கள் அதை கற்றுக் கொடுக்கிறார்கள். தேவையே இல்லாமல் எதுக்காக நீங்கள் இந்தியை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலே வந்து கட்டாயமாக்குகிறீர்கள்? ஏன்னா வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வந்ததற்கு பின்பு, அவர்கள் இந்த நாட்டை விட்டு போனதற்கு பின்பு, ஆட்சி அதிகாரத்திலே இருந்து நாட்டை விட்டு போனதற்கு பின்பு இன்றைக்கு வரைக்கும் ஆங்கிலேயர்களுடைய பண்பாடு அழியவில்லை. ஒரு மொழியின் வழியாக ஒரு பண்பாடு பதிவு செய்யப்படுகிறது. அவர்கள் உடை நம்முடைய உடையாக மாறியது, அவர்களுடைய மருத்துவம் ஆங்கில மருத்துவம் நம்முடைய மருத்துவமாக மாறியது, அவர்களுடைய வாழ்க்கை முறை நம்முடைய வாழ்க்கை முறையாக மாறியது. கோடை காலத்திலே கூட நம்ம டைட்டாக ஷூ அணிந்து கொள்கிறோம், சாக்ஸ் அணிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முறையிலே பெரிய பாதிப்பு உண்டாக்கிறது. ஆனால் அவர்களாவது நமக்கு அறிவியலை கற்றுக் கொடுத்தார்கள், அவர்களாவது முன்னேற்றத்திற்கான பாதையை கற்றுக் கொடுத்தார்கள். உலக அளவிலே மனிதர்கள் வந்து தமிழர்கள் உயர்வதற்கான வாசலை திறந்து வைத்து விட்டு போனார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் ஹிந்தி படித்து விட்டு அவன் பீகாருக்கு போக போறானா, மகாராஷ்டிராவுக்கு போக போறானா, இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே இருந்த மாநிலங்களிலே தாய்மொழியை மறக்கக்கூடிய குஜராத்தி மொழி அழிந்து விட்டது, போஜ்புரி என்கிற மொழி அழிந்து விட்டது, எத்தனையோ மொழிகளை வந்து ஹிந்தி அழித்து விட்டது. எனவே இந்தியை கற்றுக்கொள்வதனால நமக்கு முதலில் பலன் கிடையாது. BJP தலைவர்கள் வந்து பேசுகிற போது இங்க இருக்கிறவர்களுக்கு புரிய மறுக்கிறது, அதனால்தான் நமக்கு ஓட்டு போட மறுக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்று கத்தினால் உணர்ச்சி சொல்லப்பட்டு ஓட்டு போடுவதற்கு இந்த ஊரிலே ஒருவன் கூட ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. சாமி கும்பிடுவது வேறு, வாக்காளர்களாக இருந்து இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பது வேறு என்கிற புரிதலை இந்த மண்ணிலே உருவாக்கி இருக்கிறார்கள். இது இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியை திணிப்பதன் வழியாக அவர்கள் இந்துத்துவாவை திணிக்க வேண்டும், பண்பாட்டை திணிக்க வேண்டும், அவர்களுடைய கலாச்சாரத்தை திணிக்க வேண்டும் என்று பெரும்பான்மை மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டை தயார்படுத்துவதற்காக அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஒன்று. இன்னொன்று, இங்கிருக்கிறவர்கள் முன்னேறி போகிறார்கள். இந்தியை கட்டாய பாடமாக மாற்றினால் அந்த இந்தி பரீட்சையிலே தேர்ச்சி அடையாதவன் எல்லாம் பள்ளிக்கூடத்திலிருந்து பாதி வழியிலே நின்று விடுவான், படிக்காமல் நின்று விடுவான், உயர்கல்விக்கு போக மாட்டான். அப்புறம் ஒரு கட்டத்திற்கு பின்பு என்ன செய்வார்கள், இந்தியிலே தான் எல்லா தேர்வுகளும் நடத்தப்படும் என்று சொல்வார்கள். அலுவல் மொழி இந்தி தான் என்று சொல்லுகிறது வழியாக அதில் தேர்ச்சி பெறாதவர்கள் எல்லாம் இங்கே வந்து பின்தங்கி விடுவார்கள், அரசு பதவிகளிலிருந்து இல்லாமல் போய்விடுவார்கள். வடக்கத்தியர்களுடைய ஆதிக்கம் இங்கே வந்துவிடும். அப்படி வந்ததற்கு பின்பு அவர்கள் ஆட்சியாளர்களாகவும் நாம் கூலி தொழிலாளர்களாகவும் மாற வேண்டிய நிலைமையை உருவாக்குவதற்கான சதி திட்டத்தை நோக்கித்தான் அவர்கள் இந்த இந்தி திணிப்பை அல்லது மும்மொழி கொள்கையை உருவாக்குறார்கள்.
அதுதான் சார், இப்போ இந்திய அரசியலே வந்து சித்தாந்த போர் நடக்கிறது வந்து நம்ம TAMILNADU தான் இல்லையா? இது வந்து நான் 1960லேருந்து இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த 1960 வந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. வருமா இல்லை அது அப்படிதான் எதிர்நோக்கணும்?
இல்லை, இந்த தலைமுறைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது என்பதை பயன்படுத்தி கொண்டுதான் அவர்கள் மும்மொழி திட்டத்தை வந்து இந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை விளைவிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
தெரியாது சார். ஆனால்
அது மிக தந்திரமாக என்ன செய்வார்கள்னா, திமுக காரர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களில் எல்லாம் ஹிந்தி கற்றுத் தருகிறார்கள் என்று சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களை வந்து முன்னுதாரணமாக காட்டுகிறார்கள். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை நடத்துகிறவர்கள் வேண்டுமானால், தனியார் முதலாளிகள் வேண்டுமானால் ஒரு சிலர் திமுக காரர்களும் இருக்கலாம், அதிமுக காரர்கள் இருக்கலாம், பாஜக காரர்கள் கூட இருக்கலாம், நம்ம அதை மறுக்க முடியாது.
இல்லை, அதில் கூட சார் ப்ரைவேட் ஸ்கூலில் கூட சென்ட்ரல் போர்டு ஸ்கீமில் மட்டும்தான் HINDI இருக்குது.
ஆனால் இல்ல
மெட்ரிகுலேஷன்லேயும் ஸ்டேட் போர்ட்லேயும் இல்லை. அங்கே
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். அந்த பாடத்திட்டத்தை உருவாக்கியது யார்? HINDI கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பாடத்திட்டத்தை மத்திய அரசாங்கத்தினுடைய பாடத்திட்டத்தின் வழியாகத்தான் நீங்க செய்றீங்க.
ஆமாம்,
மாநில அரசு அதை செய்யவே இல்லை.
இல்லை
ஆனா இவர்கள் மிக தந்திரமாக என்ன செய்யறாங்கன்னா, திமுக காரர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடம் என்ற ஒரு பிரச்சாரத்தின் வழியாக இந்த பாடத்திட்டத்தை உருவாக்குவதே வந்து திமுக காரர்கள் தான் என்று சொல்வதை போன்ற ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறாங்க. சில பேர் டவுன் பஸ்ல ஏறிக்கிட்டு ஒயிட் போர்டு பஸ்ல பழக்கப்பட்டவங்க வந்து திடீர்னு வேற பஸ்ல மாறி ஏறிட்டு என்னைய 5 ரூபா டிக்கெட் தான் ரெகுலராக வாங்குவேன், என்ன டிக்கெட்டை 13 ரூபாங்கிறான்னு கண்டக்டர்கிட்ட சண்டை போடுவாங்க.
சண்டை போடுவாங்க.
ஆனால் 13 ரூபாயே வாங்கினாலும் சரி, 5 ரூபாயே வாங்கினாலும் சரி, கண்டக்டர் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. போக்குவரத்து கழகம் தான் இந்த ஸ்டேஜுக்கு இந்த டிக்கெட் வாங்கணும்னு தீர்மானிக்கிறது. அதுபோலதான் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் வழியாக மத்திய அரசாங்கம் தான் தீர்மானிக்கிறது. அந்த பணியை தூக்கி எப்படி புரியாமல் வந்து கீரைக்காரி வந்து சண்டை போடுவதற்கு கண்டக்டர்கிட்ட சண்டை போடுறாங்களோ அது போன்ற ஒரு கோபத்தை உருவாக்குவதற்காக திமுக காரன் தான் எல்லாத்துக்கும் காரணம் என்று திசை மாற்றுகிற வேலையை இவர்கள் உருவாக்க பார்க்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்கள் நடத்துவதை திமுக காரர்கள் விட்டு விடுகிறார்கள் என்று அதனால்தான் நடக்கிறது என்று சொன்னால் அவர்கள் உடனே எல்லாரும் வெளியேறிவிட்டால் மும்மொழி கொள்கையை இவர்கள் திரும்ப பெற்றுக் கொள்வார்களா?
ம்
நாம சவால் விடுறோம், இதுதான் காரணம்னா நீங்கள் மும்மொழி கொள்கையை திரும்ப பெற்றுக் கொள்வீர்களா? அப்போ உண்மையான காரணம் அது அல்ல. PETROL விலை உயர்வுக்கு வந்து எப்படி ஆயில் நிறுவனங்களை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்ற அந்த அதிகாரத்தை அவர்கள் கையில் கொடுத்து விட்டார்களா? நான் PETROL போடுறவன்ட்ட போய் சண்டை போட்டா சரியா வருமா?
ஆமாம்.
PETROL பங்கு ஓனர் தான் காரணம் என்று சொல்ல முடியுமா? அதை போன்று இவர்கள் ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்த கோபத்தை எல்லாம் திமுக மீது எப்படியாவது வந்து உருவாக்கி விட வேண்டும் என்கிற ஒரு முயற்சியை செய்து கொண்டே இருக்கிறார்.
அதான் மும்மொழி மொழி கொள்கையை வந்து குஜராத்லேயோ இல்லை யூபிலேயோ ஏற்றுக்கிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான பதில் தெரியல உங்களுக்கு.
இல்ல, உத்தரப்பிரதேசத்திலே வந்து தமிழை கட்டாய பாடமாக அவர்கள் மாற்றுவார்களா?
அதான் கேட்குறேன்.
பீகாரிலே மாற்றுவார்களா? மத்திய பிரதேசத்திலே மாற்றுவார்களா?
ம்.
அங்கு கொண்டு போய் நம்முடைய திருக்குறளை பாடத்திட்டத்திலே சேர்ப்பார்களா என்றால் சேர்க்க மாட்டார்கள். ஆனால் தமிழனுக்கு மட்டும் HINDI கற்க வேண்டும் என்கிற கட்டாயத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதற்கு வந்து தமிழிசை போன்றவர்கள் ஒத்துழைக்கிறார்கள். அண்ணாமலை போன்ற தமிழர்களை வெட்கமில்லாமல் அரசியல் அதிகாரத்திற்காக ஆதாயத்திற்காக ஒத்து போகிறார்கள். இதை TAMILNADU மக்கள் ஒரு நாள் மன்னிக்க மாட்டார்கள்.
கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.